நமச்சிவாய வாழ்க. கன்றுகளா, குழந்தைகளா, நல்லா இருக்கீங்களா? அது என்ன கன்றுன்னு வந்துருச்சுன்னா, இந்த பன்னிக்குட்டிங்களா பார்த்தோம் இல்லையா, அதனால் அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா கண்ணு, அந்த பன்றி பெரிய அளவு என்ன சண்டை போடுறாங்க. அந்த பாண்டியன் மீது வந்து கோபத்தோடு எதிர்த்து அவன் மேலே சீருது. பாண்டி விட்ட அம்புகள் வந்து ஒன்றும் பண்ண முடியல இந்த பன்னியை. இந்த பன்றி என்ன பண்ணிச்சுன்னா பாண்டிய மன்னனுடைய யானையை கொண்டுச்சு கண்ணு. அது மட்டும் இல்லை, தேரையும் ஒட்டைக்குது. கடைசியில் பன்றி அரசை என்ன பண்ணுறார் பாண்டியர், இரும்பு தண்டில் தலை மீது ஓங்கி அடித்தோம். பன்னியை இன்னைக்கும் கொல்லும் பொழுது இந்த படுவாவிங்க இப்படித்தான் அடிக்கிறாங்க. இரும்பு தண்டில் ஓங்கி அடித்ததும் என்ன ஆயிடுச்சு, அந்த பன்னியும் இறந்து போச்சு கண்ணு. இந்த பன்னி ஆண் பன்றி இறந்ததும் இந்த பெண் பன்றி என்ன செஞ்சது, இறந்து விழுந்தது. போர் செய்து பாண்டியனோட அம்பில் அடிபட்டு இறந்து விழுந்தது. அந்த விழுந்த பன்னி ஒரு மலையாக மாறிடுச்சு. அதை எல்லோரும் பன்றிமலை அப்படின்னு அன்று முதல் இன்னைக்கு வரைக்கும் அழைக்கிறாங்க. அந்த பன்றிமலையில் எத்தனையோ சித்தர்கள் யோகிகள்லாம் தவம் செய்து முத்தி பெறாங்க. அது இருக்கட்டும், அந்த பன்றி குட்டிங்க என்னாச்சு? அம்மாவை இழந்த பன்னி குட்டிகள் காலையிலேருந்து பால் இல்லாமல் தவிக்குது, அங்கேயும் இங்கும் ஓடுது, திகைக்குது, தேமுது, அழுகுது. இதையெல்லாம் பார்த்த நம்ம சொக்கநாதர் என்ன பண்ணார்? உலகிலேயே சிவபெருமான் மட்டுமே பன்றியாக வந்து பெண்ணாக, இறைவன் வேறு எந்த வரலாற்றிலையும் பெண்ணாக மாறியதாக வரலாறே கிடையாது. ஆனால் இங்கே இந்த பன்றி குட்டிகளுக்காக என்ன பண்ணார்? மனமிறங்கி தாய்ப்பன்றி போல மாறி அதுக்கு பால் கொடுத்து அந்த பன்றிகளுக்கு உடல் வலிமையும் ஞானமும் நல்ல பண்புகளும் உண்டாகும்படி அருள் புரிகிறாரு.
அது மட்டுமின்றி அதன் முகம் மட்டும் பன்றி முகமாக வச்சுட்டு மற்றைய உறுப்புகள் எல்லாம் மனித உறுப்புகளாகுமாறு திருவருள் செய்தார். இங்கே என்ன விஷயம்னா கண்ணு, அந்த பன்றிக்குட்டிகள் போல தான் தங்கம் நம்மளும். எப்படி பன்றிக்குட்டி அது பாட்டுக்கு அசிங்கத்தில் அலைகிறதோ அதுபோல நாம் இந்த பிறவி நோக்கம் மறந்து அலைந்து கொண்டிருக்கிறோம். பிறவி நோக்கம் ஒழுக்கமாக வாழ்ந்து பிறவா நிலை அடைவது என்ன, அதுக்கான ஞானத்தை தேடாமல் நாம் வேறு பல்வேறு வழிகளிலும் அலைகின்றோம். நமக்கு தாயாக வந்து இறைவன் நமக்குள் இருந்து ஞானத்தை ஞானப்பால் தந்து அருள்கிறார். இறைவன் மனிதனுக்கும் தேவருக்கும் மட்டுமல்ல விலங்குகளுக்கும் அருளும் ஆற்ற அன்புடையவர் என்பது இந்த வரலாறு நமக்கு சொல்கிற தன்மை. புரியுதா? அதனால் இங்கே என்னன்னா, நம் குணம் எப்படியாயினும் இறைவனை சரணடை சரணடைந்தால் நமக்கு விமோசனம் உண்டு, நாம் நல்ல நிலை அடையலாம் என்பதற்கு இந்த வரலாறு சான்றா இருக்கு கண்ணு. மதுரைக்கு மேற்கே குருவித்துறை, குரு இருந்த துறை. மேலும் குருவித்துறைக்கு மேற்கே ராசசேகர பாண்டியன் பன்றிகளை வதைத்த இடம் கொடைக்கானல் இருக்குல்ல கண்ணு, கொடைக்கானலில் பாச்சலூர். அந்த இடத்தின் பழைய பழைய பெயர் பன்றிமலை. கொடைக்கானலிருந்து வரும் நதிக்கு பேர் என்ன தெரியுமா? வராக நதி, பன்றி நதின்னு பேர். இந்த வராக நதி கொடைக்கானலிருந்து புறப்பட்டு பெரியகுளம் வந்து வைகை நதியோட கலக்குது. என்ன, கொடைக்கானலில் இந்த பன்றிமலைன்ற ஒரு பகுதி இன்றைக்கும் இருக்குது. அதுக்கு பாச்சலூர்னு பேர். நம்முடைய மாணிக்கவாச சாமிகள் கூட என்னாம்பாரு, ஏனக்குரலைக்கு அருளினை போற்றி அப்படிம்பார். மறைஞான சம்பந்தர் என்று அவருடைய சொக்கநாத வெண்பாவில் பாடும் பொழுது, கேவலம் கேழலுக்கு அருள் செய்த நின்னருள் என் விதத்தில் சும்மா இருப்பதேன் சொக்கநாதான்னு கதர்வார். அப்படி சோமசுந்தர கடவுள் பால் கொடுத்து அந்த பன்றிகளை பன்றி முகமுடைய குழந்தைகளாக மாற்றுகிறார். இந்த பனிரெண்டு குழந்தைகளை என்ன பண்ணுது, எல்லா கலைகளையும் வல்லவராகி பன்றி மலையில் தங்கியிருக்காங்க.
நம்முடைய சோமசுந்தர கடவுள் என்ன பண்ணார்? பாண்டியனுடைய கனவில் தோன்றி பன்றி மலையில் உள்ள பன்னிரண்டு பன்றி முகம் கொண்டவர் மைந்தர்களை உனக்கு அமைச்சர்களாக்கி கொள்க அப்படின்னார். இறைவன் சொன்னா யாராவது மீற முடியுமா? அதனால பாண்டிய மன்னன் அந்த பன்றியாக இருந்து மனித உடலும் பன்றி முகத்தோடும், எப்படி நரசிம்ம சாமி நந்தி எல்லாம் இருக்காங்களே அது மாதிரி அவங்க பன்றி முக அமைச்சர்கள் அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி தந்து என்ன அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நல்லாட்சி செய்து வருகிறார். அவர்களும் அந்த பன்றி முகமுடைய அமைச்சர்களும் அரசனுடைய குறிப்பறிந்து நிறைய நல்ல வழி காட்டுகிறார்கள். குடிகளிடம் வந்து அந்த விளைச்சல் வரியை தவிர வேறு எப்பொருளையும் அவர்கள் வாங்கலை. சில காலம் சென்ற பிறகு அந்த பனிரெண்டு பேரும் சிவலோகத்தை அடைந்து சிவகணநாதர்கள், சிவகணங்களின் தலைவராக ஆனார்கள். இந்த திருவிளையாடல் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, எல்லா உயிர்களும் உயர்வு தாழ்வு இல்லாத ஒன்று என்பதை உணர்த்துகிறது. அது மட்டுமின்றி எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி அப்படின்னு நம்முடைய திருமுறைகள் பேசும். ஆக நம்மளாம் என்ன செய்யணும்? எந்த உயிர்களையும் இழிவாக பேசக்கூடாது. எல் எப்படி சொக்கநாதர் பன்றிக்கு கூட அருள் செய்தாரோ அதுபோல எல்லா உயிர்களுக்கும் நாம் என்ன செய்யணும்? அன்பு காட்ட வேண்டும். புரியுதா? சரி, இப்படியே இருந்ததா கண்ணு. இந்த ராசராசன் என்ன பண்ணார்? அவரும் சிவலோகம் போயிட்டார். அவனுடைய மகன் சுகுணபாண்டியன் அரசாண்டு வருகிறார். அந்த சமயத்தில் ஒருவன் வந்து முற்பிறவில நிறைய தவம் செய்தார் கண்ணு, நிறைய தர்மம் செய்கிறார், எல்லாருக்கும் கேட்கறதெல்லாம் கொடுக்குறார் கண்ணு. ஆனால் அவர் கொஞ்சோண்டு பாவம் பண்ணிட்டார். அதனால் அவர் கரிக்குருவியாக பிறந்துட்டார். கருப்பாக நீளமாக வாழோட கிச்சு கிச்சுன்னு இருக்கும்ல, அந்த கரிக்குருவியாக பிறந்துட்டார். அந்த குருவி என்ன பண்ணிச்சு? அதுக்கு காக்கா தான் பெரிய எதிரி. துரத்தி துரத்தி கொத்தும். நீங்கள் கூட நம்முடைய தோட்டத்திலேயோ எங்கேயோ மரங்களிலோ பார்க்கும்பொழுது ஒரு சின்ன கருப்பு குருவியை காக்கா துரத்தும் தெரியுமா? அது வந்து அந்த கரிக்குருவிக்கு பகையாளி. அந்த காக்கைகளுக்கு பயந்து என்ன பண்ணிடுச்சு? நகரத்திலிருந்து நீங்கி காட்டுக்கு போகுது. அங்கு வழியில் ஒரு மரத்தின் மேல் வந்து உட்கார்ந்துருக்குது.
அப்போது அந்த மர நிழலில் தங்கிறதுக்காக சிவபக்தர் ஒருவர் வந்து குருவிக்கு முன்னே உட்கார்ந்துருக்கார். விபூதி, ருத்ராட்சம் இதையெல்லாம் அணிந்திருந்த அந்த பெரியவர் ஒவ்வொரு கோயிலாக போய் நதியில் நீராடி குளத்தில் நீராடி இறைவனை வழிபட்டு வருபவர். இந்த சாமியாரை பார்த்துட்டு, இந்த சிவனடியாரை பார்த்துட்டு அங்கிருந்த சிலர், ஐயா நீங்கள் யார் என்னன்னு கேட்குறாங்க கண்ணு. அதற்கு நம்ம பெரியவர் என்னங்கிறார், இது மாதிரிப்பா நான் கோயில் கோயிலாக தலையாத்திரை போகிறேன், எல்லாருக்கும் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன். அந்த இடத்து பேர் மதுரை. அங்கே பொற்றாமரை குளம்னு ஒரு குளம் இருக்குது. அங்கே மஞ்சள் தங்க நிறத்திலே தாமரைகள் பூக்கின்றன. அங்கிருக்கும் இறைவன் வந்து சோமசுந்தரர் என்று பேர். இந்த ஊர் வந்து ஊர் சிறந்த ஊர், குளம் சிறந்த குளம், இறைவன் சிறந்த இறைவன். இப்படி எல்லாம் அமைந்த ஒரு இடம் நான் தேடின வரைக்கும் உலகத்தில் வேறு எங்குமே கிடைக்கல. அதனால் இந்த மதுரை அம்பதிக்கு இணையான தலம் வேறெங்கும் இல்லை அப்படின்னு அந்த மதுரையில் எழுந்தருளியுள்ள சொக்கநாதரை மனமுருகி வணங்கி வழிபடும் அடியார்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர் இந்த பிறவியோடு பிறவியை முடிப்பவர் என்று கூறின பெரியவர் என்ன சொல்கிறார், நீங்கள்லாம் போய் சொக்கநாதரை வழிபடுங்கன்னு அனுப்பிச்சி விட்றார் கண்ணு. இதை மரத்து மேலேருந்து கேட்ட குருவி என்ன பண்ணிச்சு, அதுவும் மதுரை நோக்கி போயிடுச்சு கண்ணு. அது எப்படிங்கிறா, தமிழ் தெரியுமாங்கிறியா? ஏய் ரசனா, உங்கள் வீட்டில் நாய் இருக்காடா, வானா வருதா, போனா போதா, சாப்பிட்னா சாப்பிடுதா, நாய்க்கு தமிழ் கற்றுக் கொடுத்துருக்கியா? இல்லை இல்லை. இதே ஹிந்திக்காரங்க வீட்டு நாய் என்ன பண்ணும், ஆவு அப்படின்னா தான் வரும். புரியுதா? அந்தந்த ஒரு மொழி நாய்க்கே தெரியக்குள்ள தமிழ் குருவிக்கு தெரியாத என்ன? அதனால் அது என்ன பண்ணிச்சு, நேராக மதுரைக்கு போய் குளத்தில் நீராடிட்டு சோமசுந்தர கடவுளை வலம் வந்து வழிபடுது. இறைவன் என்ன பண்ணார், அந்த குருவி மீதும் அளப்பரும் கருணை கொண்டு, ஐயோ பாவம், இது போன பிறவியில் எவ்வளோ நல்லதாக இருந்தது, தேவையில்லாமல் ஒரு தப்பு செஞ்சு இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு வருத்தப்பட்டு சாமி அதன் மீது கருணையோடு இப்படி பார்க்குறார் கண்ணு. பார்த்துட்டு அந்த குருவிக்கு மிருத்துஞ்சய மந்திரம்னு ஒன்று இருக்குன்னு, என்ன பகைவர்களை வெல்லக்கூடிய மந்திரம்னு அதுக்கு பேர்.
அதை சாமியே வந்து நமக்கு மந்திரம் சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும்ல, நம்ம தெளிவாயிடும்ல. அதுபோல் அந்த கு குருவிக்கு என்ன ஆயிடுச்சு? சிற்றறிவு நீங்கிருச்சு, நல்ல அருமையான நல்ல அறிவு வந்துருச்சு. இறைவன் என்ன பண்ணுறார்? அந்த குருவியை பார்த்து, என் அன்பிற்குரிய கரிக்குருவியே, தீய பறவைகள் எல்லாம் என்ன உன்னை துன்புறுகிறதான்னு கேட்டார். உடனே அந்த குருவி என்ன பண்ணுச்சு? ஆமாங்க சாமி, இந்த காக்கா அது மாதிரி பெரிய பெரிய பறவைகள்லாம் எனக்கு ரொம்ப என்னை துரத்தி துரத்தி கொத்துது, அதனால் அதுக்கிட்டிருந்து என்னை நீங்கள் காப்பாற்றணும்னு கேட்டுச்சு. சாமிகிட்ட கேட்டோம். சாமி என்ன பண்ணார்? அந்த குருவியை மெதுவாக தடவி கொடுத்து, என்ன சரி நீ நினைப்பது மாதிரி ஆகட்டும் அப்படின்னு. குருவி அதோட நிற்கல, சாமிகிட்ட இன்னொரு வரம் கேட்குது. என்னை போலவே எனக்கு பிறகு வரக்கூடிய எல்லா கறி குருவிகளுக்கும் பிற பறவைகளை விட சிறப்பாக பெரிய காக்கா எல்லாம் கொத்துற அளவுக்கு எங்களுக்கு பவர் வேணும், ஆற்றல் வேணும்னு கேட்குது. உடனே சாமி தான் எது கேட்டாலும் கொடுத்துருவார் இல்லையா? சரின்னுச்சு கண்ணு. அந்த கற் கரிக்குருவியுடைய வாரிசுகள் இன்றும் நம்ம ஊரில் இருக்கின்றன. நீங்கள் ரோட்டில் எங்கேயோ போயிட்டுருப்ப திடீர்னு பார்த்தீங்களா ஒரு சின்ன குருவி, வலியான் குருவின்னு பேர். அதுக்கு பேர் கரிக்குருவிக்கு பேர் என்னன்னு மாறிடுச்சு, வலியான் குருவின்னு மாறிடுச்சு. இன்றைக்கும் அதனுடைய வலியான் குருவிகளை என்ன பண்ணுது? எங்கள் ஊரில் நிறைய இருக்குது கண்ணு. எங்கள் ஊர்கிட்ட ரொம்ப கரடெல்லாம் இருக்குது. கரடுன்னா என்ன, சின்ன குன்று எல்லாம் இருக்குது. எங்கள் வீட்டு முன்னால் ஆலமரம் அரச மரம் நிறைய வச்சுருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் பார்த்தா காக்காயை இந்த கறிக்குருவி என்ன பண்ணுது? துரத்துது. காக்கா புறமுதுகிட்டு ஓடுது. அப்போ நம்ம எவ்வளோ ஏழ்மையில் இருந்தாலும் வறுமையில் இருந்தாலும் கல்வி அறிவு இல்லாமல் இருந்தாலும் படிக்கிறது மனசில் பதியாமல் இருந்தாலும் சொக்கநாத பெருமானின் அருளை பெற்றால் நாமும் அறிவிற் சிறந்தவர்களாகி வாழ்க்கையில் எல்லா நலனும் அடையலாம் கண்ணு. அதனால் நம்ம என்ன செய்கிறோம்? சொக்கநாதரை வழிபட்டு நாமும் அந்த நாமும் கறிக்குருவி மாதிரி எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு அப்படின்லாம் இருக்கோம்ல, நம்மளும் அந்த கறிக்குருவி மாதிரி என்ன ஆகலாம்?
இறைவனை வழிபட்டு அருள் பெற்று தி கிரேட் ஆயிடலாம் இல்லையா? கறிக்குருவி மாதிரி வலி வலிய வலிமையுடையவளாக ஆயிடலாம். முயற்சிப்பீங்களா? சரிடா கண்ணு, இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு ஒரே அலைச்சல். இங்கேருந்து என் கம்பெனி வேலை விஷயமா ஒசூர் அங்கே இங்கேன்னு எங்கே எங்கேயோ போயிட்டு அப்படியே களைப்பு இருந்தாலும் உங்கள் வகுப்பை கட் பண்ணக்கூடாது இல்லையா? அதுக்காக இந்த பதிவில் நானும் அந்த கறிக்குருவி மாதிரி அந்த பால் இல்லாத குட்டி மாதிரி உங்கள்கிட்ட பரிதாபமாக பேசிகிட்டு இருக்கேன். நாளைக்கு தெம்பா பார்ப்போமா? ஓகேவா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருங்க. நாளைக்கு அதை விட ஒரு சூப்பர் கதை இருக்குது. குருவிக்கு மட்டுமா சாமி அருள் செய்தார். நாளைக்கெல்லாம் சரியான பெரிய சப்ஜெக்டில் இந்த மீன் கொத்திக்கிட்டு தெரியும்ல நாரை, கறி திங்கிறத சிவனுக்கு பிடிக்காதுன்னு எல்லாம் சொல்கிறாங்கல்ல, அப்படி தானே சொல்கிறாங்க. ஏய் கறி தின்னா சிவன் நேசிக்க மாட்டார், உன் கண்ணை குத்திடுவார், உன்னை கண்டுக்க மாட்டாருங்கல்ல. என்ன ஆற்றுல நின்றுக்கிட்டு குளத்தில் நின்றுக்கிட்டு புழுவையும் மீனையும் கொத்தி திங்குதில்ல நாரை, அதுக்கு சாமி முத்தி கொடுப்பாரா? கொடுப்பாரா? நான் கடவுளாக இருந்தால் கொடுக்க மாட்டாங்க, நீ கொடுப்பியா? நம்ம ரெண்டு பேரும் நம்ம தான் சைவமாச்சே, சைவனுக்கு மட்டும்தானே சிவன் அருள் செய்வார். அப்போ மீன் திங்கிற நாரைக்கு எப்படி அருள் செய்வார்? செய்வாரா? நாளைக்கு பார்க்கலாமா? நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.